ஏழரை ஆக்கிராதீங்க. உங்க வாழ்க்கையில ஏழரை ஆகக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லும் பாருங்க. ஸ்டார்டிங்கே பயங்கரமா இருக்குன்னு நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில ஏழரையான ஒரு பிரச்சனையை பத்தி தான் நான் சொல்றேன். ஸோ எனக்குள்ள ஹெல்த் இஷ்யூ வந்து நான் ஒரு பிரஸ்ட் கேன்சர் சர்வைவர். இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை முறை சரியில்லை அப்படின்னாங்க. என்னுடைய லைஃப் ஸ்டைல் சொன்னாங்க. ஸோ அப்படி என்னங்க நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுல விழுகுது. காலையில வந்து ஒரு டயத்துக்கு எந்திரிக்கிறது இல்லை, நைட் ஒரு டயத்துக்கு தூங்குறது கிடையாது, ஒழுங்கான நேரத்துல சாப்பிட்றது கிடையாது, ஒழுங்கான எக்ஸசைஸ் பண்றது இல்லை. ஸோ இது எல்லாமே நாங்களும் தான் பண்ணல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? தயவு செய்து இந்த வீடியோவை வாட்ச் பண்ணுங்க, ஃபுல்லும் வாட்ச் பண்ணுங்க. ஸோ ஸ்டார்டிங் டேஸ்ல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நைட் வந்து லேட்டா படுப்பேன். நான் நிறைய ஒர்க் பண்றது, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம அமைதியா ஒர்க் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண இந்த பழக்கம் தான் 15 வருஷம் கண்டினியூ ஆச்சு. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நைட் லேட்டா படுத்துட்டு காலையில அந்த டைம் ஒரு 6 மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சா போதும் நான் நினைச்சுக்கிட்டேன். பட் நம்ம சந்திரனை சார்ந்திருக்கிற பூமி அப்படிங்கிறப்ப நைட் சீக்கிரம் படுக்கணும், காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது தான் நமக்கு நல்லது. இது நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, காலைல வந்து அந்த 6 மணி நேரம் கழிச்சு எந்திரிக்கிறதுனால 2 மணிக்கு படுத்து 8 மணிக்கு எந்திரிக்கிறதுனால பிரேக்ஃபாஸ்டோட டைம் வந்து தள்ளி போச்சு. ஸோ அது ரொம்ப லேட்டா ஆனதுனால மதிய சாப்பாடு தள்ளி போச்சு. இப்படியே ஒன்னொன்னும் தள்ளி போயிட்டே இருக்கும். நேரத்துக்கு உணவு அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டதே இல்லை. நான் சொல்றது ஒரு 10 இயர்ஸ் பேக். ஸோ இது மாதிரி இருந்துட்டு இருக்கும் பொழுது என்னாச்சு அப்படின்னா, அப்பார்ட் ஃப்ரம் this உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸுமே பண்றதில்ல. நான் வந்து அப்போ ஒரு அகாடமி வச்சிருந்தேன், ஒரு காலேஜ்ல ஒர்க் பண்ணேன், ஒரு NGOல பிரசிடென்டா இருந்தேன். ஸோ டிராவலிங்ல இருப்பேன் நான் அடிக்கடி. ஸோ நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பேன், மாடிப்படி ஏறி இறங்குவேன். அதையே நான் வந்து ஹெல்த் எக்ஸசைஸா நான் நினைச்சுக்கிட்டேன், ஹெல்த்துக்கு தேவையான ஒரு எக்ஸசைஸா. ஸோ என்னோட டாக்டர் பின்னாடி கேட்டப்ப நான் எக்ஸசைஸ்ல நல்லா பண்ணனே அப்படின்னு சொன்னேன். பட் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது தனியா நீங்க டைம் ஒதுக்கி உங்களோட பாடிக்கு கொடுக்கறது பேரு தான் எக்ஸசைஸ். ஸோ அதுலயுமே தப்பு நடந்துருச்சு. நம்பர் 3 என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உணவு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுல சத்துகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து சாப்பிட்றது கிடையாது. எது கிடைக்குதோ அதை சாப்பிட்றது. வீட்டுல சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதாங்க பெஸ்ட். பட் நான் வெளியில நிறைய போறதுனால அங்க என்ன கிடைச்சிச்சோ அதை சாப்பிட்டேன். ஸோ ஈவன் நிறைய மீட்டிங்ஸ் போகும்போது ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல தங்கும் பொழுது அங்க இருக்கிற அந்த கலரிங் ஏஜென்ட்டை பத்தின அனலைசஸ்லாம் எனக்கு தெரியல. ஸோ சாப்பிட்டு வரப்ப கையில கலரா ஏதோ ஒட்டி இருக்கும், அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. பட் அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இனிஷியேட் பண்ணுச்சுன்னு அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த கலரிங் ஏஜென்ட் அப்படிங்கிறது கூட பெரிய இஷ்யூவா இருக்கு. அப்ப என்னதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், which means that night நீங்க சீக்கிரம் படுக்கிற மாதிரி பாத்துக்கங்க. காலைல சீக்கிரம் எந்திரிச்சதுக்கு அப்புறம் எந்திரிச்சோன்னு நீங்க தண்ணி, வெந்நீரோ இல்ல சாதாரண தண்ணீரோ நீங்க வந்து குடிக்கலாம். குடிச்சதுக்கு அப்புறம் காஃபி டீ விட முடியல அப்படின்னா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு டைம் 8 to 9 எடுத்துக்கங்க, ஹெல்த்தியா எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் மிடில் ஏதாவது நீங்க சாப்பிட்ற மாதிரி பாத்துக்கலாம். அதை கூட ஸ்நாக்ஸா இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, ஃபோன் பார்த்துட்டே சாப்பிட்றது, என்ன சாப்பிட்றோன்னே தெரியாம போயிடுது. இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மத்தியானம் காய்கறிகள் அதிகமா எடுத்துக்கலாம், புரோட்டீன் ரிச் ஃபுட் எடுத்துக்கலாம். ஸோ ஈவினிங் டீ காஃபி எடுத்துக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ண முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. பட் ட்ரை பண்ணலாம். முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 1 or 2 times வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இந்த 8 எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க ரொம்ப பேர். இந்த 8 போடுற எக்ஸசைஸ் அப்படி வந்து எல்லாத்துக்கும் அது செட் ஆகாது. அதை தான் நான் சொன்னேன், 7:30 ஆயிடாம பாத்துக்கங்க அப்படின்னு. 8 போடுறது சில பேத்துக்கு தான் ஒத்து வரும், சில பேத்துக்கு ஒத்து வராது. ஸோ புதுசாக எதுவுமே செய்ய வேணாம். நைட்டு சீக்கிரமா சாப்பிட்டுட்டு சீக்கிரமா படுத்துடலாம். ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கைக்கு புறம்பான விஷயங்களை வந்து நம்மளுடைய மூளை வந்து ஏத்துக்காது. ஸோ புதுசா எதுவும் ட்ரை பண்ணாம சாதாரணமா குனிஞ்சு நிமிர்ற எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். நீங்க சில பேர் யோகா பண்றீங்க, வாக்கிங் போறீங்க, வாக்கிங் நார்மலா போகலாம், அதையே நம்ம 8 போடணும்னு நினைக்கிறோம். ஸோ எது என்ன அப்படின்னு தெரியாம புதுசு புதுசா ட்ரை பண்ணாம இருக்கிற விஷயங்களை ட்ரை பண்ணி அதுவே உங்களோட வாழ்க்கை முறையை ஆக்கிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளை வந்து நீங்க ஈஸியா அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்தவங்களுக்காக உங்க வாழ்க்கை முறையை சேஞ்ச் பண்ணிக்கணும், அடுத்தவங்களை காப்பாத்துறதுக்காக சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக, உங்களுடைய நலனுக்காக நீங்க வாழுங்க. Start living happily. Thank you so much.